அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்க பெரும்பான்மையான ஹீரோக்களுக்கு, அதாவது மாஸ் ஹீரோக்கள் எல்லாருக்குமே வில்லன் நடிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த வில்லன் கேரக்டர் நடிக்கிறதை கம்மி பண்ணிட்டு மறுபடியும் மகாராஜா அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலம் மறுபடியும் ஹீரோவாக தொடர ஆரம்பிச்சார். இப்போ விஜய் சேதுபதிக்கு அடுத்து வில்லன் நடிச்சிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா நமக்கே தெரியும், sj suriya அவர்கள். அவர் தான் வந்து தொடர்ந்து ஹீரோக்களுக்கு வில்லன் அடித்து அந்த ஹீரோக்களோட வெற்றிக்கே காரணமாக இருக்காரு. குறிப்பாக அவர் வில்லன் அடித்த எல்லா படங்களுமே 100 கோடி வசூல். அது மட்டும் கிடையாது, அந்த ஹீரோக்களுக்கு கம்பேக்காகவே அமையுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம சிம்புவுக்கு மாநாடு, விஷாலுக்கு மார்க் ஆண்டனி, சிவகார்த்திகேயனுக்கு டான், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம sj suriya தமிழை தாண்டி தெலுங்குலையும் வில்லன் கேரக்டரில் அசத்திட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட நானிக்கு வில்லனா வந்து மிரட்டி எடுத்திருந்தாரு சூர்யாவின் சனிக்கிழமை அப்படிங்கிற படம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரோட இயக்கத்தில் அவர் வந்து ராம் சரணுக்கு வில்லனா game changer அப்படிங்கிற பிரம்மாண்டமான படத்தில் நடிச்சு முடிச்சுக்காரு. இந்த படம் வர பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த படத்தோட டப்பிங் செஷனை பற்றி ரொம்ப ரொம்ப சிலாகிச்சு மறண்டு போய் பதிவு பண்ணியிருக்காரு நம்ம sj suriya. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் வந்து ஒரு 2 சமத்தியான சீன்ஸை வந்து டப்பிங் பண்ணி முடித்தேன் game changer படத்தில். அதில் பார்த்தீங்கன்னா அந்த 2 சீனுக்கு 3 நாட்கள், அதுவும் முழுசாக 3 நாட்கள் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்படி அர்ப்பணிப்போட ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு நம்ம shankar சார் என்கிட்ட வேலை வாங்கினார். ஸோ அதனுடைய அவுட்புட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது அப்படின்னு இந்த தீனம்மா திம்மா திர்கி பொம்மா கனாப்பா தீனி அப்படின்னு ஏதோ தெலுங்குல வந்து போட்டிருக்காரு. ஆக்சுவலாக அது என்ன மீனிங்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயலாக்கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிளாப்ஸும் அப்ளாஸும் கைத்தட்டல்கள், இன்னும் அதை என்னென்ன விதத்தில் வேணால் சொல்லலாம், தியேட்டர் மொத்தம் அதிரப்போகுது, ஆரவாரிக்க போகுது அப்படிங்கிறத தான் அவர் பதிவு பண்ணிக்காரு. ஸோ இதற்காக நம்ம டைரக்டர் ஷங்கருக்கு நன்றி சொல்லிக்காரு, ப்ரொடியூசர் dil raju க்கு நன்றி சொல்லிக்காரு. ஸோ இந்த வருடம் சங்கராந்தி shankar ஆந்தி அப்படின்னு டைரக்டர் ஷங்கரை மென்ஷன் பண்ணி பாராட்டியிருக்காரு. ஸோ sj சூர்யாவோட இந்த பிரமிப்பு நமக்கு படம் பார்க்கும் போதும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்.